Hi friends, welcome to our kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோன்னு பார்க்கலாமா? இன்றைக்கி ஒரு கீரை பொரியல் தான் நம்ம இன்றைக்கி பண்ண போகிறோம். இந்த கீரை பொரியல் பார்த்திங்கன்னா என்ன கீரைனா, உங்கள் முகத்தை வந்து ரொம்ப பளபளன்னு ஆக்கக்கூடிய ஒரு கீரை பொரியல். என்னடா இது, ஃபேஸ் க்ரீம் போட்டால் தானே முகம் பளபளன்னு ஆகும், ஃபேஷியல் பண்ணால் தானே முகம் பளபளன்னு ஆகும்னா அதெல்லாம் ஒன்றுமே இல்லைங்க. இந்த ஒரு கீரை சாப்பிட்றதுனால உங்கள் முகம் பளபளக்குன்னு சொன்னால் நீங்கள் நம்ப மாட்டீங்க. ஆனால் நம்பணும், அதுதான் உண்மை. ஏன்னா நம்ம வயிற்றில் இருக்கிற பிரச்சனையை வந்து பிரதிபலிக்கிறது தான் நம்மளோட ஃபேஸு. அந்த ஃபேஸில் வந்து நம்ம மேலோட்ட போடுற க்ரீம்னாலேயோ எந்த ஒரு ஃபேஷியல்னாலுமே ஒன்றுமே ஆகாது. நம்ம இன்டேக் என்ன எடுத்துக்கிறோமோ அதோட பிரதிபலிப்பு தான் நம்மளோட ஃபேஸில் காட்டும். இன்கேஸ் வயிற்றில் ஏதாச்சும் பிரச்சனை இருக்குது, புண்ணு இருக்குது, வேறு ஏதாச்சும் சம்மந்தமாக வேறு எந்த பிரச்சனை இருந்தாலும் அதுக்கு இந்த ஒரு கீரை பார்த்திங்கன்னா செம்ம ஆப்டான ஒரு சூப்பரான மருந்துன்னு கூட சொல்லலாங்க. வெறும் பதினஞ்சு ரூபாயில் இந்த கீரை பொரியல் நமக்கு ச சூப்பரான வந்து எல்லா வித பிரச்சனைக்கும் நமக்கு கிளியர் ஆக்கி கொடுக்கும். வாரத்தில் ரெண்டு இல்லைன்னா மூணு நாள் இந்த கீரை சாப்பிட்றதுனால உங்களுக்கு எல்லா பிரச்சனையும் சரியாகும். வீடியோவை முழுசாக பாருங்கள். ரொம்ப ரொம்ப குட்டி வீடியோ, நிறைய டிப்ஸ் இதில் நான் சொல்லியிருக்கேன். நடுவு நடுவில் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஓகேங்களா? ஒன்றும் இல்லைங்க, இந்த கீரை மணத்தக்காளி கீரை. மணத்தக்காளி கீரைனா நீங்கள் என்ன நினைப்பீங்க? வயிற்றில் இருக்க புண்ணெல்லாம் ஆற்றும். அது மட்டும் இது அது மட்டும் இல்லை, வயிற்றில் இருக்கிற புண்ணை ஆற்றுறதுனால தான் நமக்கு வந்து ஃபேஸில் வந்து ரிஃப்ளெக்ட் ஆகும். வயிற்றில் இருக்க புண்ணு, குட்டி குட்டி பூச்சிலாம் சொல்லுவாங்க, அந்த கீரி பூச்சின்னு சொல்லுவாங்க வயிற்றில் இருக்கிறது, அது எல்லாமே செத்துரும். இது இன்னொரு டிப்ஸ் என்னென்னா, இந்த கீரையை வந்து நம்ம கட் பண்ணக்கூடாது. கட் பண்ணால் இதில் ஒரு கசப்பு ச சுவை இருக்கும், அது வந்து ரொம்ப அதிகமாகிடும். நம்ம வந்து இதில் பார்த்திங்கன்னா நான் ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, நாலு பல் பூண்டு, கடுகு, சீரகம் போட்டு இதை தாளிச்சிருக்கிறேன். கீரையை வந்து மூடி போட்டு வைக்கக்கூடாது, நான் மூடாமல் அதை அப்படியே தான் வேக வச்சுருக்கிறேன். லாஸ்ட்டாக இறக்கும் போது ஒரே ஒரு பத்தை தேங்காய் பத்தையும் கொஞ்சோண்டு, இதுக்கு காரம் பார்த்திங்கன்னா நான் எந்த காரமும் சேர்க்கல, மிளகுத்தூளும் கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் இது மட்டும்தான் சேர்த்துருக்குறேன். இந்த தக்காளி சேர்க்கறதுனால நமக்கு என்னென்னா ஒரு சின்ன புளிப்பு சுவை இருக்கிறதுனால கீரையில் வந்து அந்த கசப்பு சுவை இருக்கும், அது இருக்காது. இது வெறும் சாதத்தில் நல்லா சுட சுட வடித்த சாதத்தில் இந்த கீரையை போட்டு நம்ம சாப்பிடும் போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது வாரத்தில் ரெண்டு நாள் மூணு நாள் நீங்கள் குழந்தைங்க எல்லாருமே சமைச்சு சாப்பிட்லாம், ரொம்ப ருசியாக இருக்கும். இது வந்து குழந்தைங்களுக்கு நீங்கள் இந்த மாதிரி போட்டு நல்லா சுட சாதத்தில் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றி பிசைஞ்சு கொடுக்கும் போது இந்த கீரையை குழந்தைங்க கண்டிப்பாக வேணானே சொல்ல மாட்டாங்க. தயவு செஞ்சு வந்து கீரையை கட் பண்ணிடாதீங்க. மற்ற கீரைலாம் நம்ம பொரியலுக்கு குட்டி குட்டியாக கட் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி இந்த கீரையை நம்ம பண்ணக்கூடாது.
கொஞ்சமாக லாஸ்ட்டில் மிளகுத்தூள் போட்டு இறக்கிட்டா நமக்கு சூப்பரான கீரை பொரியல் இது ரெடி ஆகிடும் நமக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? பாருங்கள், சூப்பராக நம்மளுக்கு கீரை பொரியல் ரெடி ஆகிடுச்சு. இது சும்மாவே சாப்பிட்டுடலாம். நீங்கள் சாப்பிட்றவங்க சூடான சாப்பாட்டில் ஒரே ஒரு ஸ்பூன் நெய்யை ஊற்றி இதை அப்படியே பிசைஞ்சு சாப்பிடும்போது குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம், நீங்களும் சாப்பிட்லாம்.